அனைவருக்கும் வணக்கம். கேள்விக்கு என்ன பதில் யூடியூப் சேனலோட உங்க அனைவரையும் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். 6ஆம் மாதம் 1ஆம் தேதி ஒரு கேள்வி என்று கேட்டிருந்தேன். வாங்க அந்த கேள்வி என்ன என்பதை பார்ப்போம். வானவில் உருவாவதற்கு முக்கியமான ரெண்டு வானிலைகள் அது என்ன? வானவில் உருவாவதற்கு முக்கியமான ரெண்டு வானிலைகள் அது என்ன? இதுதான் கேள்வியாக கேட்டிருந்தேன். இதற்கான சரியான பதில் மழை மற்றும் சூரியன். இதுதான் சரியான பதில். வாங்க குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர் யார் என்பதை தெரிவு செய்வோம். 6ஆம் மாதம் 1ஆம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர் 6ஆம் மாதம் 1ஆம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர் 14வதாக சரியான பதிலை சொல்லியிருக்கின்றார். 14வதாக சரியான பதிலை சொல்லி இந்த மாதம் 10,000 ரூபாய் தட்டி செல்லும் நபர் இலங்கையை பிறப்பிடமாக கொண்டவர், ஊரணுவை வசிப்பிடமாக கொண்டவர் சுகி. சுகிதான் இந்த மாதம் கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி 10,000 ரூபாய் தட்டி செல்கின்றார். அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்த கேள்வியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடன் இருந்து விட வருவது உங்கள் நான்.